பாராலிம்பிக் இறுதிப் போட்டிக்கு இந்திய வீராங்கனை தகுதி பெற்றுள்ளார். இன்றிரவு 7:30 மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டியில் அவானி லெஹரா பங்கேற்க உள்ளார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாராலிம்பிக் 50 மீட்டர் துப்பாக்கி சுடுதலில் இந்திய வீராங்கனை அவானி லெஹரா இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது நடைபெற்று வரக்கூடிய பாரா ஒலிம்பிக் போட்டியில இந்தியா வீராங்கனை அவானி லெஹரா 50 மீட்டர் மகளிருக்கான துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இறுதிப் போட்டிக்கு என்பது முன்னேறியிருக்கிறார். அதாவது பாரா ஒலிம்பிக் போட்டி கடந்த மாதம் 28ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் வரைக்குமே 6ஆவது நாள் போட்டி என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில சரியாக 2:30 மணிக்கு நடைபெற்ற இந்த மகளிருக்கான 50 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை அதாவது அவானி லெஹரா தற்பொழுது 7ஆம் இடம் பிடித்து இறுதிப் போட்டிக்கு என்பது முன்னேறியிருக்கிறார். ஏற்கனவே இவர் நடப்பு ஒலிம்பிக் தொடரில் இந்தியாவிற்காக முதல் தங்கத்தை பெற்றுத் தந்தவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். கிட்டத்தட்ட இந்த போட்டியை பொறுத்த வரைக்குமே முதல் 8 இடங்களை பிடிக்கும் வீராங்கனைகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்கள். அந்த வகையில ஸ்வீடனை சேர்ந்த பென்சன் 1175 புள்ளிகளை பெற்று முதலிடத்தையும், ஸ்லோவேக்கியா வீராங்கனை வடுவோரிஸ்கா 1169 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தையும், சைனா வீராங்கனை 1167 புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தையும் பிடித்தார். அதே போல இந்தியா வீராங்கனை அவானிகா லெஹரா 1159 புள்ளிகளை பெற்று 7ஆம் இடம் பிடித்து தற்பொழுது இறுதிப் போட்டிக்கு என்பது முன்னேறியிருக்கிறார். இந்த இறுதிப் போட்டியை பொறுத்த வரைக்குமே இன்று இரவு 7:30 மணிக்கு இந்திய நேரப்படி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் அவனிகா வெற்றி பெற்ற, அதாவது முதல் 3 இடங்களை பிடிக்கும் வீராங்கனைகளுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கம் என்பது கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இதுவரை 15 பதக்கங்களை பெற்று பதக்கப்பட்டியலில் 22வது இடத்தில் இருக்கிறது. மேலும் அவனிகாவை பொறுத்த வரைக்குமே நடப்பு ஒலிம்பிக் தொடரில் இந்தியாவிற்காக முதல் தங்கப்பதக்கத்தை பெற்றுத் தந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிலையில இன்றும் அவர் பதக்கம் வெல்லுவார் என ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது.
முத்துக்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.